வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi மாவட்டம் Pavoorchatramத்தில் ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் South ஃபேஸிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸுக்கு ரெடியாக வந்திருக்கிற வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நம்ம Pavoorchatram ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேல் பக்கமாக அமைஞ்சிருக்குது. குருசாமிபுரத்தில் அமைஞ்சிருக்குது. ரயில்வே கேட்டுக்கு மேல் பக்கமாக சாலம் ஸ்கூல். இந்த ஸ்கூலுக்கு நேர் பின்னாடி பக்கத்தில் ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குது. ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியா South ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. ரெண்டு பைக் விடுற மாதிரி பார்க்கிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் South ஃபேஸிங்கில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீக் வுட்டில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுமே ஒரு சிம்பிளாக ஒரு சிட் அவுட், அதுக்கப்புறம் ஒரு ஹால் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு ஹால் அமைச்சு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால்லே டிவி யூனிட்டும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்காக ஷோகேஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஹாலில் உள்ள செல்ஃப் ஃபுல்லாமே கபோர்ட் ஒர்க் பண்ணோம்னா வீடு சூப்பராக இருக்கும். வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் ஒம்பதுக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் அட்டாச் பாத்ரூம் இல்லை. வீட்டோட அடுத்த பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஒரு பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம், இன்னொருக்கு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் இருபத்தி அஞ்சு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியபிள் தான். இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக கிட்ட நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லோன் அவைலபிள் இருந்துச்சு, உங்களுக்கு சிவில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா இந்த வீட்டை நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி வாங்கிக்கிடலாம். அடுத்த வீட்டோட Kitchen வடகிழக்கு திசையில் வீட்டோட Kitchen அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஸ்டோரேஜுக்காக நிறைய செல்ஃபும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு நம்ம Pavoorchatram ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேல் பக்கமாக அமைஞ்சிருக்குது. Tenkasi யிலேருந்து ஏழு கிலோமீட்டரில் இந்த வீடு வந்துடலாம். வீட்டுக்கு பின்னாடி செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதிலே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர் அதில் இருக்குது. இந்த வீட்டோட ரேட் இருபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைஞ்ச விலையில் வந்திருக்குது. ரொம்ப சீக்கிரமாக சேல்ஸ் ஆயிரும். இந்த வீட்டை நீங்கள் சொந்தமாக கிட்ட நினச்சிங்கன்னா உடனே விசிட் பண்ணுங்கள். டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you thank you for வாட்சிங்.